இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல டிராவல் பண்ணிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே தான் அவங்க என்னோட லக்கேஜை கொடுத்தாங்க.
அவங்க மோனோபோலி ஏர்லைன்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்றதுனால ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. வேற சோர்ஸே இல்ல.
லெத்தாஜிக்கா இருக்கு.
ரொம்ப
வரையும் ஃபுல்லா இதுவாயிடுச்சு. இதுல வந்து நாங்க ஜுவல் கூட கேரி பண்ணிருக்கோம். ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆயிருந்ததுன்னா எவ்வளவு பெரிய ப்ராடக்ட் போயிருக்கும் பாத்துக்கோங்க.
ரீப்ளேஸ்மெண்ட் லக்கேஜ் கொடுக்குறாங்களே சார், பேக் அதுவே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளோ மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு.
அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றாங்க.
ஒன்றும் இல்ல.
பண்ணிட்டோம். ஹேண்ட் லக்கேஜ் செக் இன் பண்ணிட்டாங்க. அதுல வந்து என்னோட மெடிசன்ஸ் எல்லாம் இருந்தது சார். மெடிசன்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டோம். ஃபுல்லா இந்த உள்ள அந்த கிளாத் மட்டும் தான், அதுவும் கிழிஞ்சிருந்ததுன்னா எதுவுமே கிடைச்சிருக்காது எங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல டிராவல் பண்ணோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபர்ஸ்டும் டேமேஜ் தான் ஆச்சு. டுவெண்ட்டி நைன்த்தும் டேமேஜோட தான் பேக் கொடுத்தாங்க திருப்பியும்.
ஃப்ரீக்வெண்டா இது ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஒரே பேசஞ்சருக்கே இப்படி ஆகுதுன்னா அப்போ தொடர்ந்து எப்படி ஆயிட்டே இருக்குன்னு பாருங்க. லே ஏர்போர்ட்ல
வந்து ஒரே நாள் தேர்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பேசஞ்சர்ஸோட பேக் வரல at A time.
Ah sir actually நாங்க வந்து லே ஏர்போர்ட் லடாக் போயிட்டு வந்திருந்தோம். ஸோ போற அன்னைக்கே வந்து எங்களோட பேக் வந்து ஒரு நாள் கழிச்சு தான் ரிசீவ் ஆச்சு. அங்க கேட்டு அங்க ஏர்லைன்ஸ்ல கேட்டதுக்கு வந்து நீங்க வந்து ஹெட் ஆஃபீஸ்ல தான் கேட்கணும், இது டெய்லி நடக்கிற விஷயம். லே ஏர்போர்ட்ல இருந்து பாதி கஸ்டமர்ஸோட பேக் வந்து கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
நாங்க ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னு வேற சொல்றாங்க. அதுக்கு நாங்க ரெஸ்பான்சிபிள் இல்லைன்றாங்க.
ஆ நெக்ஸ்ட் டே வந்து ஆமா நெக்ஸ்ட் டே வந்து ஹோட்டல்ல ரிசீவ் ஆயிருந்தது பேக். நாங்க வந்து வெளியில போயிருந்தோம், டூருக்காக நாங்க வெக்கேஷனுக்காண்டி போயிருந்தோம். இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல டிராவல் பண்ணிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே தான் அவங்க என்னோட லக்கேஜை கொடுத்தாங்க. கொடுத்தப்போ வந்து நாங்க உடனே ஹோட்டல் ரூம்க்கு வந்து பார்த்தப்போ வந்து இந்த ஒரு பேக் மைனர் டேமேஜ் தான் இருந்தது. ஸோ இன்னைக்கு நாங்க ரிட்டர்ன் ஆனோம் லே ஏர்போர்ட்ல இருந்து. ரிட்டர்ன் ஆகும்போது டுவெண்ட்டி நைன்த் ரிட்டர்ன் ஆகும்போது நான் வந்து ஹேண்டில் வித் கேர் பேக்கேஜ் போட சொன்னேன் மூணுத்துக்குமே.
ஏன்னா ஒரு பேக்கேஜ் ஆல்ரெடி உடஞ்சிருக்கு. ஸோ ஹேண்டில் வித் கேர் போடுங்கன்னு சொன்னோம். இதுக்கு வந்து வீல் காணோம், உடச்சிருச்சு, வீல் உடஞ்சிருச்சு. இந்த லக்கேஜ் இந்த லக்கேஜ் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உடஞ்சிருச்சு.
ஃபுல்லாவே உடஞ்சிருச்சு.
இது பாத்தீங்கன்னா ஸ்கின் ஃபுல்லா ஆயிடுச்சாம்.
இது வந்து மைனர் டியரா. ஸோ அவங்க வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிள் கிடையாதான் இந்த பேக்ஸ்க்கு. இது ஃபுல்லா ஸ்கின் எல்லாம் ஸ்பாயில் ஆயிடுச்சு.
அவங்க சொல்றாங்க இதுக்கு வந்து நம்ம கவர் போ
இண்டிகோ ஏர்லைன்ஸோட ஜாவித் அப்படின்ற ஸ்டாஃப் வந்து மேம் நீங்க வந்து பேக் போட்டுதான் கொண்டு கவர் போட்டுதான் கொண்டு வரணும் உங்க லக்கேஜ் அப்படின்னு சொன்னாரு.
கவர்
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து வெறும் two thousand five hundred claim பண்ணுவாங்களா, ஏன்னா அவர் உடஞ்ச டேமேஜுக்கு மட்டும் தான் அவர் வந்து ரிப்ளை கொடுப்பாரு, ஃபுல் பேக்குக்கு கிளைம் பண்ண மாட்டாரு. இதுக்கு வந்து வேற பிராண்ட்ல ஒரு பேக் தரேன்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு வேணா புதுசா தரும், வேற பிராண்ட்ல ஒரு பேக் தரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இது ரெண்டுத்துக்கும் ரெஸ்பான்ஸ் ஒழுங்காவே இல்ல.
சோ அவங்க சிம்பத்தைஸே பண்ண மாட்டேன்றாங்க சார். எங்க எண்ட்ல அந்த ப்ராமிசஸ் கொடுக்குறாங்க. இப்போ வந்து எயிட் பிப்டீன்க்கு இறங்கணும் நாங்க. மேம் ஒன் ஹவர்ல உங்களுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து ரெஸ்பான்ஸ் வரும்னு சொன்னாங்க.
ரெஸ்பான்ஸ்
டென் பிப்டீன் சார். இப்போ இதுவரை ஒரு ரெஸ்பான்ஸ் கூட வரல. நாங்களே ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்ட்டு கிளம்பி வெளில வந்துட்டோம்.
மெயில் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆகுது.
ஆ செவன் டேஸ் ஆச்சு மெயில் பண்ணி.
மெயிலுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்ல,
ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள ரிப்ளை வரும்னு சொன்னாங்க சார். இன்னும் ரிப்ளை வரல. அப்போ நான் இந்த பேக்கும் இந்த பேக்குக்கும் மைனர் டேமேஜ்க்காக தான் போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து மூணு பேக்குமே பக்காவா ஃபுல்லா டேமேஜ் வந்துருச்சு சார்.
ரெஸ்பான்ஸ் ஒழுங்கா இல்ல.
எனக்கு வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் கிட்ட இருந்து என்னோட பேக் நான் எப்படி கொடுத்தனோ அது மாதிரி பேக் வேணும் சார். அவங்க வந்து ஈஸியா சொல்றாங்க, நாங்க வந்து உங்களோட மைனர் இஷ்யூஸ்க்குலாம் நாங்க பொறுப்பு கிடையாது, நீங்க எல்லா பேக்கும் கவர் போட்டு கொண்டு வரணும் அப்படின்னுட்டு. இதெல்லாம் அவங்க எங்கேயும் குறிப்பிடல நாங்க போகும்போது. ஸோ அதனால வந்து எனக்கு ஃபுல் கிளைம் வேணும் என்னோட பேக்கேஜஸ்க்கு. என்னோட பழைய கண்டிஷன்ல என்னோட பேக் வேணும் சார்.
இது அவங்க கொடுத்த பிஏஆர் காப்பி. ஸோ இதுல வந்து ஒரு பேக் வந்து ரீப்ளேஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த சொல்யூஷன் மட்டும் நாங்க ஒத்துக்கிட்டோம். மத்த ரெண்டு பேக்கு அவங்க கொடுத்த சொல்யூஷன் நான் ஒத்துக்கல. அதனால கஸ்டமர் கேர் நாளைக்கு கால் பண்ணுவாங்கன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க சார். அதனால அது வரும்போது பார்த்து டிக்கெட் காப்பி காட்டு.
இங்கேயே வந்து ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்க, சொல்யூஷன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட் எதுவும் கொடுக்கல.
ஃபோர் மெம்பர்ஸ் சார் எங்களோட டிக்கெட்ல, சேம் டிக்கெட்ல. லே ஏர்போர்ட்ல சொல்றாங்க இது டெய்லி நடக்குது, நீங்க வந்து டைரக்டா ஹெட் ஆபீஸ்ல பேசிக்கோங்க, என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்றாங்க.
ஒன் டே ஆச்சு சார் லக்கேஜ் வரதுக்கு.
சார் நாங்க இங்க இருந்து லேக்கு டிராவல் பண்ணும்போது என்னோட செக் இன் பேக்கேஜும் வந்து இவங்களே வந்து வாங்கிக்கிட்டாங்க சார். நாங்க வந்து நாங்க வந்து அதையும் வந்து செக் இன் பண்ணிட்டோம்.
வெயிட் அதிகமா இருக்கு.
ஹேண்ட் லக்கேஜும் செக் இன் பண்ணிட்டாங்க. அதுல வந்து என்னோட மெடிசன்ஸ் எல்லாம் இருந்தது சார். மெடிசன்ஸ் எதுவுமே இல்லாம ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டோம்.
நாப்கின்ஸ்.
நாப்கின்ஸ் எதுவுமே இல்ல லேடிஸ்க்கு. நான் லே வந்து ரொம்ப அவுட்டர் சைட்ல வந்து நாங்க ரூம் போட்டிருந்தோம். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதுக்கு. இதுல பாருங்க, இது வரையும் ஃபுல்லா இதுவாயிடுச்சு. இதுல வந்து நாங்க ஜுவல் கூட கேரி பண்ணிருக்கோம். ஏதாச்சும் ஒண்ணு மிஸ் ஆயிருந்ததுன்னா எவ்வளவு பெரிய ப்ராடக்ட் போயிருக்கும் பாத்துக்கோங்க. ஃபுல்லா இந்த உள்ள அந்த கிளாத் மட்டும் தான், அதுவும் கிழிஞ்சிருந்ததுன்னா எதுவுமே கிடைச்சிருக்காது எங்களுக்கு. ஆ ஸோ என் பேர் பிரனுஷா, காஞ்சிபுரம்ல இருந்து வந்திருக்கேன். நாங்க டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல டிராவல் பண்ணோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபர்ஸ்டும் டேமேஜ் தான் ஆச்சு. டுவெண்ட்டி நைன்த்தும் டேமேஜோட தான் பேக் கொடுத்தாங்க திருப்பியும்.
ஃப்ரீக்வெண்டா இது ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஒரே பேசஞ்சருக்கே இப்படி ஆகுதுன்னா அப்போ தொடர்ந்து எப்படி ஆயிட்டே இருக்குன்னு பாருங்க. லே ஏர்போர்ட்ல வந்து ஒரே நாள் தேர்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பேசஞ்சர்ஸோட பேக் வரல at a time. They have become a monopoly.
லக்கேஜே வந்து அவுட் ஆஃப் Stock ஆகிற அளவுக்கு அவர்.
They have
ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு out of stock ஆகிற வரைக்கும் லக்கேஜ்
ஆ என்னது ஆ replacement luggage கொடுக்குறாங்களே sir back, அதுவே out of stock ஆகுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவ்வளோ மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு.
ரீப்ளேஸ்மெண்ட் லக்கேஜே வந்து out of stock out of ஸ்டாக்னு சொல்றாங்க.
ஒன்றும் இல்லை, அவங்க மோனோபோலி ஏர்லைன்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்றதுனால ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. வேற சோர்ஸேல ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்காங்க.
லெத்தாஜிக் இருக்கு.
ரொம்ப பதிலும் சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.